வசனமே உணவு என்ற நிகழ்ச்சியிலே உங்களை காண்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். யோவான் எழுதின புஸ்தகம் 1வது அதிகாரத்தில் 50வது வசனம் சொல்லுகிறது, இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அத்திமரத்தின் கீழ் உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயோ விசுவாசிக்கிறாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். தேவனாகிய கர்த்தர் நாத்தானுவேலை, நான் உன்னை அத்திமரத்தின் கீழ் பார்த்து சொன்னதினாலேயா நீ விசுவாசிக்கிறேன்னு கேட்கிறார். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், இதை பார்த்ததினால் மாத்திரமல்ல, உங்களை முன்பதாகவே இயேசு அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அறிந்த கர்த்தர் சொல்லுகிறார், இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள், நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை. அது மாத்திரல்ல, திருமணமாகி எனக்கு இன்னும் பிள்ளை இல்லாமல் இருக்கிறதே என்று சொல்லி ஏக்கத்தோடு விருப்பத்தோடு காத்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீங்க பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் பெரிதானவர்களை நீங்க காணப்போகிறீங்கன்னு கர்த்தர் சொல்லுகிறார். வரப்போகிற இந்த கல்வி ஆண்டுல கூட பிள்ளைகளை படிப்பிலே சேர்க்க வேண்டும் என்று சொல்லி, அல்லது படித்து முடித்தவர்களுக்கு வேலை வேண்டும் என்று சொல்லி அநேக பெற்றோர்கள் உங்க ஏக்கம் விருப்பத்தை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை நான் உங்களுக்கு கொடுக்கும்படி உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ எதிர்பார்க்கிற அந்த முடிவு உனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டா, தீமைக்கு ஏதுவான அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே. இதிலும் பெரிதானவைகளை கண்டேன், நான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவேன். நம்ம எல்லாம் நம்முடைய தலைகளை தாழ்த்தி செபிக்கலாமா இதற்காக? ஆண்டவரே, நீங்க இந்த நாளிலே கூட அந்த நாத்தானுவேலை பார்த்து சொன்ன வார்த்தை, இதிலும் பெரிதானவைகளை காண்பா என்று சொன்ன வார்த்தையை நாங்கள் வைத்து இந்த நாளிலே விசுவாசத்தோடு நாங்கள் செபிக்கிறோப்பா. எத்தனையோ பெற்றோர்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை காணும்படியாய் கர்த்தருடைய சமாதானம் பெரிதாய் இருப்பதாக. அவர்கள் என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் முயற்சி எடுக்கிறாங்க, என்னென்ன காரியங்களெல்லாம் ஆண்டவரை விருப்பப்படுறாங்க, அந்த காரியங்களெல்லாம் நீங்கள் அறிவீங்க. எந்த காரியத்தில் அவங்க ஆண்டவரை போய் சேர்ந்தாலும் அந்த காரியங்கள் அவங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறதாய் காணப்படும்படி கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யுங்க. ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை கர்த்தர் ரட்சிக்கும்படி உம்முடைய பரிசுத்த ஆவியை ஊற்றுங்கப்பா. விசுவாசித்து இந்த ஜெபத்தை முடிக்கிறேன். ஜீவனும் வல்லமுள்ள பிதாவே, ஆமேன்.